Makkal Weatherman வானிலை அறிக்கை. குறிப்பாக தென்னிலங்கை அருகாமையில் நீடித்து வரும் குறைந்த காற்று சுழற்சியானது தற்போது தாழ்வு பகுதியாக மாறக்கூடும். என்ன காரணம்னா நீரோட்ட பிடியில் இருக்கிறது. இந்த நீரோட்ட பிடியில் இருக்கும்போது அதற்கான கரெக்டான சூழ்நிலையை அமைத்து வருகிறது. இதன் காரணமாக தான் மழைப்பொழிவு அன்று நேற்றைய காட்டிலும் இன்று கூடுதலாக அமைந்து வருகிறது. இதனை காட்டிலும் இன்று இரவு, நாளை மதியம், நாளை இரவு மழைப்பொழிவானது அதிகரிக்கும். இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்களிலும் சிறப்பான மழைப்பொழிவானது அமையக்கூடும். ஏரி குளங்களுக்கு நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும். ஏரி குளங்கள் நிரம்புறதுக்கும் வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களில் பெரும்பாலான ஏரி குளங்கள் நிரம்பக்கூடும். இந்த மழைப்பொழிவானது குறிப்பாக இந்த சுற்று, அதாவது அந்த தாழ்வு பகுதி நீடித்து இருக்கும் காரணத்தினால் காற்று குவிதலை வட மாவட்டத்தில் குறைந்த அளவும் டெல்டா மாவட்டத்தில் அதிகப்படியும், டெல்டாவை காட்டில் தென் மாவட்டங்களில் அதிகப்படியான மழை காற்று குவிதலை ஏற்படுத்தி இதன் மழை தீவிரத்தை அதிகப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக குறிப்பாக கன்னியாகுமரி முதல் கடலூர் வரைக்கும் உள்ள கடலோர பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். இதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா மிக கனமழை வந்து அந்த தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் குளச்சல், மார்த்தாண்டம், நாகர்கோவில் இந்த பகுதியில் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. பேச்சிப்பாறை அணைக்கட்டு பகுதியிலும் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக திருநெல்வேலி மாவட்டம், குறிப்பாக சொல்லணும்னா திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை, ஊத்து அந்த சுற்றுவட்டார பகுதியில் மிக கனமழை முதல் அதீத கனமழைக்கு இருக்கக்கூடும். ஒரு 20லேருந்து 25 சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். இந்த மழைப்பொழிவு மேலும் தீவிரப்படுத்தலாம், ஒரு 30 சென்டிமீட்டர் வரைக்கும் போகலாம். ஏன்னா மாஞ்சோலை ஊத்து பகுதியில். இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த குற்றால பகுதியில் 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக உள்பகுதி எப்படி இருக்குன்னா இப்போ திருச்செந்தூர் அந்த பகுதி சற்று பாதிக்கக்கூடும். ஏன்னா கடல் ஒட்டிய பகுதி, கடல் நீர், அதாவது மலையிலேருந்து அதாவது கடல்லேருந்து வரக்கூடிய மேகங்களை உற்பத்தி பண்ணி டக்குன்னு, அதாவது குயிக் ஃபாஸ்ட்டாக சொல்கிற அளவுக்கு அது டக்கு டக்குன்னு மழை பெஞ்சிரும் திருச்செந்தூரில். அதனால் அந்த மழைப்பொழிவானது தேங்கக்கூடும். இதன் காரணமாக அங்கே பாதிப்பு ஏற்படும். வாகன ஓட்டிகள்லாம் இரவு நேரத்தில் எச்சரிக்கையாக வாகனங்களை இயக்குமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் அதேபோல் காயல்பட்டினம் பகுதியிலும் மிக கனமழையானது பதிவாகக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இந்த பகுதி மக்கள் மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. ஏன்னா தண்ணி தேங்குது, அது குறிப்பாக மழைப்பொழிவு நின்ற பிறகு வடிந்து விடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக நாளை தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை விட வாய்ப்புகள் அதிகம். அதுக்காக விடுமுறை விட்டு தான் ஆகணும்னு ஒன்றும் இல்லை, வாய்ப்பு தான் அதிகம். ஏன்னா அந்த மழைப்பொழிவு காலை நேரத்தில் அமையும் பட்சத்தில் கண்டிப்பாக விடுமுறையானது விடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக அதாவது டெல்டா மாவட்டங்கள், இந்த நாகப்பட்டினம், வேதாரண்யம், அதேபோல் தகுட்டூர் மற்றும் தோப்புத்துறை மற்றும் வேளாங்கண்ணி சுற்றுவட்டார பகுதிகள், அந்த பகுதியில் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. ஏன்னா அந்த பகுதியில் அதிகப்படியான மேக குவிதல் இருக்கக்கூடும். அதேபோல் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம், குடவாசல், அதேபோல் திருக்குவளை மற்றும் முத்துப்பேட்டை, மன்னார்குடி மற்றும் நீடாமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகள், இந்த பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். கண்டிப்பாக ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக மயிலாடுதுறை மாவட்டத்தை எடுத்திங்கன்னா இந்த மணல்மேல்குடி அந்த பகுதியெல்லாம் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சீர்காழி, கொள்ளிடம், திருமுல்லைவாசல், பூம்புகார், தரங்கம்பாடி இந்த பகுதிகளுக்கெல்லாம் கனமழையானது கண்டிப்பாக இருக்கக்கூடும். இதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம், குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம் இந்த பாபநாசம், கும்பகோணம், திருநள்ளாறு, திருநாகேஸ்வரம் மற்றும் ஆடுதுறை மற்றும் அம்மாப்பேட்டை, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, அதிராமப்பட்டினம் பகுதிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். காற்று குவிதல் பகுதி அதிகமாக கடலோர ஒட்டிய பகுதியில் அமைக்கக்கூடும் என்பதால் இந்த பகுதிகளுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. இதனால் 10 சென்டிமீட்டருக்கு மேல் அந்த ஒட்டிய பகுதி, அதேமாரி பேராவூரணி அந்த சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் மழை அதிகமாக இருக்கும். தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தது. அந்த பகுதிகளுக்கும் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த அறந்தாங்கி, கீரமங்கலம், திருமயம், அரியமலம் மற்றும் ஆவருடையார் கோயில், பொன்னமராவதி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் விராலிமலை மற்றும் இலுப்பூர் மற்றும் திருச்சிற்றம்பலம் இந்த பகுதிகளுக்கெல்லாம் கனமழையானது இருக்கக்கூடும். கடலோர பகுதியில் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, சிதம்பரம், சேத்தியார்தோப்பு, குறிஞ்சிப்பாடி, நெய்வேலி, விருத்தாச்சலம், திட்டக்குடி, பெண்ணாடம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். ராமநாதபுரம், மண்டபம், ராமேஸ்வரம் மற்றும் தொண்டி, பரமக்குடி போன்ற பகுதிகளுக்கும் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயில், எறையூர், உளுந்தூர்பேட்டை, தேவதுர்கம் மற்றும் சின்னசேலம் மற்றும் கரிசலாப்பாளையம், சங்கராபுரம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அரியலூர், பெரம்பலூர் போன்ற பகுதிக்கு பரவலாக மிதமான மழையானது இருக்கக்கூடும் என்பதையும். புதுச்சேரி பகுதிகளுக்கும் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக திருச்சியை பொறுத்த வரைக்கும் பஞ்சப்பூர் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். அதற்கு கீழே ஒதுக்கி வருகிறது. மற்றும் திருச்சி மணப்பாறை மற்றும் தோகமலை சுற்றுவட்டார பகுதியில் நல்ல மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். திருச்சி மாநகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் கரூர் மாவட்டம் கரூர் மற்றும் குளித்தலை, அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி பகுதிகளுக்கு விட்டு விட்டு மழைப்பொழிவானது அமையக்கூடும். அதேபோல் திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டத்தில் பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் விருதுநகர் மாவட்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் வெம்பக்கோட்டை, சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர் போன்ற பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவானது இன்று இரவு அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேற்கு மாவட்டத்துக்கும் நல்ல மழைப்பொழிவானது அமையக்கூடும். திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் திண்டுக்கல் போன்ற பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் வட மாவட்டங்களை பொறுத்தவரை மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கக்கூடும். பாதிக்கும் மழை மீண்டும் ஒரு முறை அறிவித்துக் கொள்கிறேன். தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Makkal Weatherman.